ஜாயின் பண்ணிட்டாங்க. 30 40 ஜாயின் ஆயிடுச்சு. சவுதி அரேபியா 45 கிலோமீட்டர் இருக்குது.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம போன வீடியோவில் வந்து இது வரைக்கும் தான் பார்த்துருந்தோம். இதுக்கு மேலே அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அது இப்போ அங்கேருந்து தொடர்ச்சி பண்ணுறோம். வாங்க, இதுக்கு மேலே உள்ளதை.
இங்கே குவைத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம சிட்டிலேருந்து, அதாவது இப்போ நம்ம இப்போ 59 கிலோமீட்டர் போட்டுட்டா சிட்டிலேருந்து நம்ம 59 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த சைடு போகிறவங்க அந்த போர்டில் என்ன பண்ணுவாங்க, இன்னும் 59 கிலோமீட்டர் இருக்குன்னு நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஊர்லாம் ஒரு ஊருக்கு போகணும்னா இத்தனை கிலோமீட்டர் இத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு போட்டிருப்போமா? இது வந்து கேமரா போகிறோம். இப்போ இங்கே வந்து என்னன்னா சிட்டிலேருந்து வெளியே வந்தது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு தெரிகிற மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ 60வது கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, 60 கிலோமீட்டர் வந்துட்டோம். அதே மாதிரி அந்த சைடு போகிறவங்களுக்கு அதே போர்டில் 60 கிலோமீட்டர் இன்னும் போகணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு இது, எவ்வளோ கிலோமீட்டர் வந்துக்கோங்கிறது தெரியும், எவ்வளோ கிலோமீட்டர் போனோம் அப்படிங்கிறது தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த சைடு எல்லாம் என்ன டெசர்ட் ஏரியா தான். அது மாதிரி இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா டெசர்ட் தான். இப்போ வர பாலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டன் பாலம். சிக்னல் போட முடியாது அந்த ஏரியாவில், இந்த ஹைவேல. இப்போ சவுதி சைட்லேருந்து வரவங்க வந்து திரும்ப போகணுன்னா யூட்டன் பண்ணி அப்படியே வந்து அப்படியே சைடில் ரைட்டில் ஏறி அப்படியே யூட்டன் பண்ணி இறங்கிக்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து போகிறவங்க வந்து திரும்ப ரிட்டன் கோயில் சைடு வரணும்னா அது மாதிரி யூட்டன் பாலம் போட்டுப்பாங்க. அதில் ஏறி அப்படியே நம்ம யூட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். அது இல்லாட்டி ஒரு ரோடு கிராஸ் பண்ணுற இடமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ரவுண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நாம வந்து கைரான் பக்கத்தில் உள்ள மீனா அல்சூர் ரெஃபனரி அந்த அதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அந்த அங்கே தெரியுது அந்த ரெஃபனரி. இப்போ இந்த பாலத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன், அதாவது யூட்டன் பண்ணி அங்கேருந்து வரவங்க நம்ம யூட்டன் போனோம்னா அப்படியே நேரம் இந்த பாலத்தில் ஏறி அப்படியே அந்த சைடு இறங்கிக்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து போகிறவங்க நம்ம யூட்டன் எடுக்கணும், இதே மாதிரி அங்கங்கே பாலம் கட்டி வச்சிருப்பாங்க, நம்ம அப்படியே யூட்டன் போட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் உங்களுக்கு கைரான் சொல்லி போட்டிருக்கோம். மேலே பாருங்க, கைரான் சிட்டி சபா அல் அஹ்மத் சிசிட்டி. சிசிட்டினா அந்த கடலை வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க, அதனால கைரான் மால். இப்போ இது கடியில் பூந்தும் இந்த பாலத்தில் ரைட்டில் போய் நாம அப்படியே அடியில் வந்து அந்த சைடு லெஃப்ட்டில் போனோம்னா கைரானுக்கான முதல் என்ட்ரன்ஸ். இது ஒரு 10 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ஏரியா இருக்கும். அதனால ஒரு 2-3 என்ட்ரன்ஸ் உங்களுக்கு வரும். இந்த சைடு தெரிகிறது அதுதான் வந்து உங்களுக்கு கைரான் ஏரியா, அதாவது கைரானுடைய ஏரியா. இது கடல் சைடு இல்லை, கொஞ்சம் தள்ளி இங்க இருக்கனால கைரான் ஏரியா பேரு. இங்கிட்டு தான் வந்து கைரானுடைய அந்த இது resort அப்படி இருக்கு பாருங்க. ஆனா இங்க வந்து என்னன்னா இந்த கரண்ட் கம்பத்துக்கு நிறைய இது பண்ணிருப்பாங்க. எல்லா இடத்துலயும் வந்து இந்த பெரிய பெரிய டவர், இந்த பவர் லைன் போற டவர் தான் அங்க நிறைய இடத்துல இருக்கும். சுத்தி பாத்தீங்கன்னா அதுதான் எங்க பார்த்தாலும் இருக்கும். இது ஒரு என்ட்ரன்ஸு, சரி சாரி எச்சிட்டு போறது உள்ள போறதுக்கு. அந்த சைடு பாருங்க தெரியுங்க, அந்த வீடுகளை இட்ட தெரியுற தூரத்துல அதுதான் அந்த கைரானுடைய வீடுகள் ஆரம்பம்.
ஒட்டகம் தெரியுங்களா? ஒட்டகம் மேயுது, ஒட்டகம் மேயுது, மேய்க்கிறாங்க. இந்த இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு கைரான் போகிறதுக்கு அடுத்த ஒரு எக்ஸிட்டுக்கு போகிற இது. இந்த பாருங்க, அந்த இடம் வந்து இந்த தண்ணியை வந்து கடல் தண்ணியை வந்து இழுத்து இழுத்து வச்சு நடுப்புற வீடு கட்டியிருப்பாங்க. நாம் இந்த எக்ஸிட் இல்லாமல் அடுத்த இன்னொரு எக்ஸிட்டில் நம்ம போவோம். 3-4 எக்ஸிட் இருக்குது. 2 எக்ஸிட் வந்து இது மூணாவது எக்ஸிட். அடுத்த இன்னொரு நாலாவது எக்ஸிட்டில் நம்ம நுழைவோம். பாருங்க, ஒன்றுமே இல்லாமல் இருக்க அப்படியே வெறும் வெறும் இடமா இருக்கான். முழுக்க அந்த இதுக்கு தான் போகும். கரண்ட் லைன் கம்பிகள் தான் உங்களுக்கு இருக்கும். சைடில் இந்த வேலி போட்டிருப்பாங்க, கிராஸ் பண்ணாமல் இங்கே எங்கேயும் கிராஸ் பண்ணாமல் இருக்கும். இந்த ஒட்டகம் ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறவங்க ரோட்டுக்கு வந்துடாமல் இருக்க, கிராஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வேலி தான் போட்டிருப்பாங்க எல்லாருமே. ரெண்டு சைடு சும்மா நம்ம பாட்டு கண்ட மாதிரி எல்லா இடத்துலையும் நுழைஞ்சிட முடியாது. இப்போ நம்ம ஊர்லாம் இங்கே இங்கே பூந்துடலாம், எல்லா இடத்துலையும் இங்கே இப்படி வேணாலும் போயிருந்துலாம் எல்லாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இங்கே போக முடியாது, எல்லாம் வேலி அடைச்சிருப்பாங்க ரெண்டு சைடும். நம்ம சவுதி பார்டர் பாருங்க, இன்னும் 11 கிலோமீட்டர் தான் இருக்குது சவுதிக்கான பார்டர். இந்த தண்ணி டேங்கு. இப்போ வர எக்ஸிட்ல நம்ம போக போகிறோம். இந்த யூட்டன் அங்கேருந்து வரவங்களுக்கு வந்து யூட்டன் பண்ணிக்கிறது. ஃப்ரம் சபால் சிட்டி. இந்த பாலத்துக்கடியில் பூந்து இங்கிட்டு வந்துட்டோம். சரியா? சபால் சிட்டி, சி சிட்டி, கேரான். இந்த ஏரியாவுடைய மேப்பு இது. ஒவ்வொரு ஏரியாவில் நுழைஞ்சா மேப்பு போட்டிருப்பாங்க. இப்படி தான் இந்த மேப்பு ஏரியா இருக்குன்னு சொல்லிட்டு அதில் நம்ம எந்த சைடு போகிறோம் வரோம் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். இப்போ இங்கே தெரியிற வீடெலாம் பார்த்தா அந்த ஒரு தென்னை மரம் லீஃப் மாதிரி அங்கங்கே வந்து கடலை பிரித்து விட்டுருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பாருங்க, இந்த போர்டில் உட்காந்து தெரியுதான் எப்படி பிரிச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நேரில் போய் பார்த்தாங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் போக வேண்டியது இந்த ரைட் சைடில். இப்போ அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படி போயிட்டு வருவோம். இங்கே உள்ள இதுங்களுக்காக உள்ள ஒரு நேராக கடல் தெரியுதா? ஒவ்வொரு வீடுக்கு இந்த டாண்டா அந்த டாண்டா வந்து கடலுடைய இது இது பண்ணியிருப்பாங்க. நம்ம சும்மா கொஞ்சம் போயிட்டு வந்துடுவோம்.
இப்போ காட்டப்படுற வியூ தான் அந்த கூகுள் மேப்பில் காமிச்சேன். இந்த இடத்துலேருந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கடல் அந்த வீடுகள்லாம் காமிக்கிற இடம். இந்த இடத்துல நின்று நான் வீடியோ எடுத்திருப்பேங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த இடம் தான் இது.
கடலை வந்து நடுப்புற பிரித்து கொண்டு வந்து இந்த சைடும் அந்த சைடும் வந்து வீடுங்க. நடுப்புற பாருங்க, இப்படி ஒரு இது அந்த சைடு ஒரு இதை கொண்டு வந்து இப்படி ஜாயின் பண்ணிடுவீங்க. இதுக்கப்புறம் இப்படி போகுது அடுத்த ஏரியாவுக்கு. அவங்கவுங்க வீட்டிலேருந்து வந்து குளிச்சுக்க போய்க்க வரதுக்கு எல்லாத்துக்கும் உள்ள இது. இதில் போட் ரைட்லாம் பண்ணுவாங்க. அங்கே ஒருத்தன் ரைட் பண்ணிகிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு வீடும் இன்னும் ஒரு சில இடம்லாம் வீடு கட்டி முடிக்காமல் இருக்குது, கட்டிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நூற்றுக்கணக்கான இதை பிரித்து பிரித்து விட்டு தண்ணி வர மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த கேரானுடைய மெயின் இது. அவங்கவுங்க அவங்க வந்து அவங்க கெஸ்ட் ஹவுஸில் வந்து இருந்து போகலாம் வரலாம். இப்போ இந்த வீடு வந்து சொந்தமாக இருக்கவங்க வந்து இங்கே இருந்து அப்படியே போய் குளிச்சுக்கலாம், போயெல்லாம் வரலாம். இங்கே பார்ட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, பின்னாடி வரலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக கட்டிருப்பாங்க. இந்த இது வேலை நடந்துகிட்டு இருக்கு இந்த வீடு. வாங்க நம்ம அடுத்த ஏரியா பார்ப்போம். இப்போ நம்ம அங்கே பார்த்தோம், அங்கேருந்து ரவுண்ட் அடிச்சு இங்கே வந்தாச்சு. இப்போ நாம இங்கே அவுட்டர் லாஸ்ட்டாக போகிறோம். இந்த ஒவ்வொரு சைடும் வீடுங்க எங்கிட்ட தண்ணி பாருங்க, தெரியுதா? ஒவ்வொரு இதாக அப்படி லீஃப் மாதிரி பிச்சு விட்ருப்பாங்க. ரன்னிங்கில் போயிட்டு இது பண்ணி எடுக்க முடியாது, ஜூம் பண்ண முடியாது. இதோட இங்கிட்ட முடியுது. இங்கிட்ட இந்த டர்னு இப்போ நம்ம அப்படியே அந்த சைட்லேருந்து இங்கிட்ட வந்துட்டோம். அப்படியே ஒரு ஆயிரக்கணக்கான வீடுக்கு மேலே ஒரு 2000 3000 வீடுங்க இருக்கும். 10 கிலோமீட்டர் நீளம் இருக்குல்ல. இது வந்து இவங்களா வந்து கடலை வந்து பிரித்து கொண்டு வந்து இது பண்ணியிருக்கிறது. இப்போ நாம் போகிற இடம் வந்து இதோட கேரான் முடியுது, நவ்சிஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியா. நாம் போகிறது வந்து இயற்கை கடலுடைய பார்டர் இருக்குங்களா, கடலுடைய எல்லை, கடல் கரை. அந்த கரைகள்கிட்ட அப்படியே கரை வழியே அப்படியே அந்த பாருங்க, இந்த சைடு அந்த சைடு தெரிகிற வீடுங்க. அப்படியே போனீங்கன்னா பார்டர் ஃபுல்லாக பார்டர் சவுதி பார்டர் வரைக்கும் அப்படியே இருக்கும். இது அந்த ஃபாயில் சொன்னேன்னா ஃபாயில் தாண்டிலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கடல் கரை ஓரமாகவே உங்களுக்கு வந்து இது போட்டு வச்சிருப்பாங்க, வீடு கட்டி வச்சிருப்பாங்க, கெஸ்ட் ஹவுஸ். அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். இந்த வீடு இங்கிட்டு தெரிகிறது தான் வந்து கைரானுடைய முடியுது. நம்ம லாஸ்ட் அவுட்டில் வந்திருக்கோம், சரிங்களா? ஓகே, இருங்க பார்ப்போம். ஃபுல்லாக டெசர்ட் தான். இந்த சைடு மேலே கடல் தெரியுது, கடலுடையது பிரித்து இதோட முடிக்கிறாங்க. இங்கே இது மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணால் பண்ணிக்குவாங்க. டெசர்ட் டெசர்ட் டெசர்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கேரான் முடிஞ்சிச்சு. இந்த கடல் கரை ஓரமாக உள்ள வீடு சைடு உள்ளதுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் ரோட்டுக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ரோடு எல்லா இடத்துலையும் ரோடை போட்டு ரோடு அவ்வளோ இடம், ரோட்டுக்கான இடம் அவ்வளோ ஒதுக்கியிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ரோடை நீட்டாக போட்டு விட்ருப்பாங்க. அதான் இங்கே ஒரு இது நீட்டாக போட்டுருக்காங்கன்னா ரோட்டுக்கு நிறைய இடத்த செலவு பண்ணியிருப்பாங்க. அப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் பிரித்து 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 வச்சுருப்பாங்க. இப்போ இந்த அவுட்டரில் உள்ள ஏரியாவில் உள்ள ஒரு கடை, ஹோட்டல் இந்த மாதிரி உள்ள இது. அதான் வந்து பார்டரில் உள்ள வீடுங்க. இது வந்து ஒரு ஹோட்டல், சின்ன ஹோட்டலு, மளிகை கடை அந்த மாதிரி உள்ளது. இதெல்லாம் கடற்கரை ஓரமாக உங்களுக்கு முன்னாடி உள்ள வீடுங்க. ஃபுல்லாக பார்டர் வரைக்கும் இப்படியே போயிட்டு இருக்கும். அது அதுக்கு ஒரு நம்பர் போட்டுருப்பாங்க.
சாயந்தரம் 6 மணி ஆச்சு. வெயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நல்ல வெயில் காலம், கிட்டத்தட்ட 40 டிகிரி செல்சியஸில் இருக்குது இன்னும். இந்த டைம் பின்னாடி கடல், இந்த வீட்டுக்கு அங்கிட்டு கடல். இதை பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு ஆளுங்க இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டையும் பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. இங்கேயே இருந்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஆளை போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இங்கேயே இருந்து சுத்தம் பண்ணி பார்த்துக்கிட்டு மெயின்டைன் பண்ணி தண்ணி ஊற்றிக்கிட்டு எல்லாம் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றி பராமரிச்சுக்கிட்டு இருக்கணும். என்ன ஒன்றுனா தனியாக இருக்கணும் ஒவ்வொரு வீட்டும் ஒவ்வொரு இது. அப்புறம் அக்கம் பக்கம் உள்ள டிரைவருங்க பேசிக்குவாங்க. இங்கே உள்ள தண்ணி சப்ளைக்கு உள்ளது இது. பின்னாடி கடல். ஆனால் ஒன்றும் கேட்டு போட்டு வச்சிருந்தாலும் நம்மளால் போக முடியாது. இந்த கடல், இந்த கேட்டை தாண்டி அந்த வீடை தாண்டி அங்கிட்டு கடல், அங்கிட்டு ஒரு லீஃப் மாதிரி உள்ளது. நம்ம போனால் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. இப்போ நாம் போகிற வீட்டிலேருந்து பார்ப்போம். அங்கிட்டு ஒரு சின்னதாக பிரித்து வச்சுருப்பாங்க பாருங்கள். இந்த சைடு எல்லாம் டெசர்ட்டு, இங்கிட்டு ஒரு இதாக பிரித்து வீடு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்தாச்சு, நாம் போக வேண்டிய இடத்துக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த இங்கே பராமரிக்கிற ஆள் தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. ஓகே, நாம் இங்கே வந்தாச்சு. இதுதான் நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இப்போ நம்ம हाँ भैया कैसा है? ठीक है, क्या कर रहे हो? உள்ள வந்து இங்கே வந்து பயணிகளை அழைக்க வந்த இடம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ ஷார்ட்ஸாக வந்திருக்கும். இதில் பாருங்கள், அங்கங்கே வீடு ரூமு அதெல்லாம் வந்து ஒரு சின்ன இது ஸ்விம்மிங் பூலு. இதில் குளிக்கலாம், குளிச்சிக்கலாம். அங்கங்கே உட்காந்து உங்களுக்கு அரட்டை அடிக்க செம்மையாக போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த கடல் தண்ணி வந்து கொஞ்சம் உள் வாங்கியிருக்குது. அதனால் வந்து இங்கே கடல் உள் வாங்கியிருந்தனால தண்ணி கம்மியாக இருக்குது. இல்லாட்டி ஃபுல்லாக ஏறி இருக்கும். அப்புறம் இங்கே உள்ளவங்க குளிச்சுக்குவாங்க. அங்கே தான் கடல் இருக்குது. அதை அப்படியே வர வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சைடு வீடு. இது ஒரு சிம்பிளாக தான் இந்த இடம் செஞ்சுருக்காங்க மற்ற இடத்தோட. அந்த வீட்டுங்களுக்குலாம் அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நீட்டாக இருக்கும். இப்போ இது கடல் உள்வாங்கியிருக்கு. தண்ணி கொஞ்சம் ஏறும்போது உங்களுக்கு இது வரைக்கும் கூட தண்ணி வந்துடும்.
இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வீட்டில் இது பண்ணி குளிக்கலாம், போகலாம், வரலாம். அந்தந்த வீட்டுக்காரங்க அங்கங்கே வந்து இது பண்ணிக்கலாம். ஓ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இப்போ நம்ம பையனுங்க அங்கே வண்டியில் ஏறி உக்காந்துட்டாங்க. நாம் போவோம். இதிலெல்லாம் நம்ம முந்தானது வந்து குளித்தோம். இப்போ இந்த பையனுங்கெல்லாம் காலி பண்ணிட்டு போகணும். இப்போ அடுத்த ஆளுங்க வராங்க. நாளைக்கு வியாழக்கிழமை அடுத்த ஷிஃப்ட் வந்து இங்கே இருக்க போகிறாங்களாட்டுக்கும். அதாவது இங்கே உள்ள அந்த ஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பராமரிக்கிறவர் சொல்கிறாரு. ओके भाई, हम जाते हैं, शुक्रिया। तीन तीन का और बाकी है, कभी जाएगा मालूम नहीं है। हाँ, अभी मैं तीन का लेके जा रहा। ஓகே, நம்ம இதில் உள்ள பையனுங்க ரெண்டு பேர் வந்துட்டானுங்க. وين ساكر؟
وين داخل؟
داخل. ஓகே, باقي هذا نفر سلندرو.
شنو؟
باقي نفر انت صديق.
لا، بس بس صقر.
ايه، باقي نفر في جزيرة.
ايه.
ஓகே, இப்போ ஒரு 3 பையனுங்க நம்ம கூட்டு போகிறோம். அடுத்து மீதி உள்ள பையனுங்களாம் இன்னும் 4 பேர் இருக்காங்க. அவங்க வேறு வண்டி, அவங்க விட்ட வண்டி ஏதோ வந்து கூட்டு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை போடுவோம். இந்த வீடியோ ரொம்ப நாளாக எடுக்கணும்னு பார்த்தேன். 2-3 டைம் வந்தோம், போனோம், வந்தோம், சரியாக எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. இந்த வேறு எடுத்திருக்கேன். பார்த்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பாய். நாம் அடுத்த ஒரு பாய் பாய் பாய். ஃப்ரெண்ட், நம்ம போகும்போது பார்த்தோம்ல, அந்த வழியாக தான் வந்துக்கிட்டு இருந்தோம். வரும்போது இந்த இங்கே ஒரு சின்ன ஹோட்டல் கடையாக இருக்குன்னு சொன்னோமே, அந்த இடம் தான் இது. சுல்தான் சென்டர் இருக்குது. அந்த சைடு சின்ன ஹோட்டல் இருக்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம். ஹோட்டல்னா போய் சாப்பிட்டு போய்க்கலாம். இந்த.